நமசிவாயம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே நம் திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற நிகழ்வு மிக சிறப்பாக போய்க் கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் எழுதுபவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதில் கலந்து கொண்டவர்களுடைய பட்டியலை பார்க்கும்போது மணிவாசக பெருமானுடைய கருணை எங்கெல்லாம் சென்று அடைந்திருக்கிறது என்று வியப்பாக இருக்கிறது. பள்ளி சிறார்கள் முதல் முதியவர்கள் வரை, குடும்ப பெண்கள், துறவிகள் மற்றும் இளம் வயதினர், மடத்தை சார்ந்தவர்கள் என்று எல்லோரும் அவரவர்கள் இருக்கும் இடத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு அற்புத நிகழ்வு. நாட்கள் மிக குறைவாக இருக்கிறது. எழுதி கொண்டிருக்கக்கூடிய சிவனடியார்களே, நீங்கள் விரைவில் எழுதி முடியுங்கள். எழுதி முடித்துவிட்டு அனைவருமாக வருகின்ற ஜூலை மாதம் 19 மற்றும் 20 நாம் திருவண்ணாமலையில் மாதவி பன்னீர்செல்வம் கல்யாண மண்டபத்தில் நாம் 2 நாட்கள் மாநாடு நடைபெறுகின்றது. அதனுடைய அழைப்பிதழை அடுத்த வாரம் உங்களுக்கு பகிர்வோம். எல்லோரும் தயாராகுங்கள், மாநாட்டுக்கு வாருங்கள். வரும்பொழுது தவறாமல் உங்களுடைய கரங்களால் எழுதப்பட்ட திருவாசகத்தோடு வந்து சேருங்கள். இத்தனை சிவனடியார்கள் அங்கே ஒன்று கூடி அந்த திருவாசகத்திற்கு எழுதியதை முற்றும் எழுதியதை காண்பித்து உங்கள் சான்றிதழ்களை பெறுங்கள். அற்புத நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பதிவிலே காமிக்க வேண்டும் என்ற நிர்பந்தனை இல்லை. நீங்கள் அனைவருமாக எழுதிய திருவாசக புத்தகத்தோடு நேராக நீங்கள் மாநாட்டிற்கு வந்து சேரலாம். அந்த அழைப்பிதழை நாங்கள் அனுப்புகிறோம். எல்லோரும் தயாராகுங்கள், விரைவில் எழுதி முடியுங்கள். நேற்று வரை நாம் 5800 பேர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் 1180 பேர் மட்டும்தான் எழுதி முடித்திருக்கிறார்கள். எழுதி முடித்தவர்களே, எழுதி கொண்டிருப்பவர்களே, நீங்கள் விரைவாக எழுதி முடித்து மாநாட்டுக்கு அனைவரும் வரும்படி மணிவாசக பெருமான் உங்களை அழைப்பாக விடுக்கிறான். விரைவில் எழுதுங்கள், விரைவில் எழுதுங்கள். எழுதி முடித்துவிட்டு மாநாட்டுக்கு வாருங்கள், வாருங்கள் என்று அழைப்பாக அறைகூவலாக மணிவாசக பெருந்தகை உங்கள் அனைவருக்கும் தருகின்றான். நன்றி. நமசிவாயம்.